Hi friends, welcome to CHITTIGAI SAMAYAL. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான lunch box recipe தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எலுமிச்சைப்பழ சாதம் உருளைக்கிழங்கு வறுவல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலுமிச்சைப்பழம் சாதம் பண்ணுறதுக்கு தாளிசம் பண்ணிடலாம். சின்ன கடாயை அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, மூணு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துடலாம். கருகிடக்கூடாது. பொன்னிறமாக இருந்தால் தான் நல்லா கடிப்பட்டுக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதோட ஒரு குத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. பெரிய சைஸில் லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்து கலந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை இதோடு சேர்த்துடலாம். லெமனோட சாறை சேர்த்ததும் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பருப்பு எல்லாம் வறுக்கும்போது நான் அடுப்பை கம்மியாக தான் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் கலந்து விட்டுலாம். மஞ்சப்பொடி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். லைட்டாக எல்லோவாக இருந்தால் தான் நமக்கு lemon rice பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். தாளிசம் பண்ணியாச்சு. இப்போ சாதத்தில் கலந்து எடுத்துடலாம். இரநூத்தம்பது கிராம் அரிசி எடுத்து பாத்திரத்தில் சாதம் வேக வச்சு வடித்து எடுத்து ஆற வச்சுருக்கேன். சாதம் ஆற வைக்கும்போதே தேவையான அளவு எண்ணெய், பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு தான் ஆற வச்சுருக்கேன். சாதம் நல்லா ஆறிடுச்சு. தாளிசம் பண்ணினதை சாதத்தில் சேர்த்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கலந்து எடுத்துடலாம். கிளறும்போது கரண்டியோட கைப்பிடியை வச்சு கிளறுங்க. எந்த சாப்பாடு கிளறும் போதுமே இந்தமாரி கிளறுனீங்கன்னா உங்களுக்கு சாதம் கிளற ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு எடுக்கிற பக்கத்தை வச்சு கிளறும்போது உங்களுக்கு சாதமும் உடஞ்சிரும். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக கிளற முடியாது. உங்களுக்கு எப்படி முடியுமோ அந்த மாரி பண்ணிக்கோங்க. சாதம் வேக வைக்கும்போதுமே குழஞ்சிடக்கூடாது. சாதமும் நல்லா வெந்திருக்கணும். ரொம்ப வேகாமல் இருந்துடக்கூடாது. குழந்தைங்க சாப்பிட்றதுனால அது ரொம்ப விரைச்சி போயிடும். பார்த்து பக்குவமாக சாதத்தை வடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மஞ்சளாக இருந்தால் பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம மஞ்சப்பொடி கம்மியாக சேர்த்ததுனால பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்டான குழந்தைங்களுக்கு பிடிச்ச எலுமிச்சைப்பழ சாதம் ரெடி. உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். கடாயை அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. நான் கடுகு சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பை லைட்டாக கிளறி விட்டுடலாம். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு குத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. நானூறு கிராம் உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். அதோட தேவையான அளவு மஞ்சப்பொடி, பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உருளைக்கிழங்குல நான் தோலை நீக்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் தோலை நீக்கி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வேக விட்டுடலாம்.
மூடி போட்டு வேக விட்டாலும் அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா கிளறி விட்டால் தான் உருளைக்கிழங்கும் ஒன்று போல் வெந்து வரும். மூடி போட்டதுக்கப்புறம் அடுப்பை கம்மி பண்ணியே உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ அரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாரி கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கானே பார்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் திரும்பவும் மூடி போட்டு வேக விட்டுடலாம். மூடி போட்டு வேக விட்டாலும் நான் அடிக்கடி திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது. இல்லைன்னா கிழங்கு அடி பிடிச்சிரும், ஒன்று போலையும் வெந்து வராது. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. திரும்பவும் மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கிழங்கு வேகணும். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் மூடி போட்டு வேக விட வேண்டாம். நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம மூடி போடாமல் இந்தமாரி கிழங்கு நல்லா சுற்றி பரப்பி விட்டுட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு கிழங்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. எனக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்தமாரி செம்ம டேஸ்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. எலுமிச்சப்பழ சாதமும் ரெடி. வாங்க லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரே சாதமாக கொடுத்து விடுறதுனால நீங்கள் வீட்டுக்கு வரும்போது சாதம் குழம்பு காய் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா ஹெல்த்தாக தான் இருப்பாங்க. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா CHITTIGAI SAMAYAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பனைமரம் வளர்ப்போம், நிலத்தடி நீரை பெருக்குவோம்.